நறுமலர் கோதை நின் நலம்பாராட்டுனர் மறுவின் மங்கள அணியே அன்றி பிரிது அணி அணிய பெற்றதை எவன் கொள். ஏ கண்ணகியே, நின் நலம் பாராட்டினர் உனக்கு ஒப்பனை செய்த உன் தோழியர்கள் மங்கள அணியை தவிர வேறு வகையான பல ஆபரணங்களை எதற்காக அணிந்தார்கள்? அது உனக்கு தேவையே இல்லையே. அந்த ஆபரணங்களாலே உனக்கு அழகு கூடியது என்னுடைய என் மனம் சொல்ல இல்லையே. இன்னும் சொல்ல போனால் அந்த ஆபரணங்கள் உன்னுடைய அழகை குறைத்ததாகவே தான் நான் கருதுகிறேன் என்பது அவனுடைய உள்ள பாங்காக இருக்கிறது. வேறு வகையான ஆபரணங்கள் தேவையில்லைன்னு அழகு. அதை கம்பன் சொல்லுவான் ரொம்ப நல்லா. உமிழ் சுடர் கலன்கள் நங்கை உருவினை மறைப்பது ஓரா. சீதைக்கு நல்ல சுடர் வீசுகின்ற ஆபரணங்களை அதிகமாக அணிந்தார்களா, அணிவித்தார்களா? அப்படி நல்ல ஒளி வீசுகின்ற ஆபரணங்களை அந்த தோழிமார்கள் சீதைக்கு அதிகமாக அதை அணிவிக்க அணிவிக்க அவளுடைய அழகிய அந்த உருவை அவை மறைத்து விட்டன. நான் கூட அதிகமாக அந்த கோயில்களுக்கெல்லாம் போகும்போது சில இடங்கள்ல அப்படி சிந்திக்கிறது, பார்க்கறது, என்னுடைய ஃபீலிங் அப்படித்தான் இருக்கும். அழகிய சிற்பங்கள், அதுல இந்த அம்மை பல, அதுல நான் தஞ்சாவூர்காரன் என்ற குறையிலேயே, அதுலேயும் கும்பகோணத்துக்காரன் என்ற முறையிலேயே எல்லா அந்த வடிவங்களையும் அந்த படிமங்களையும் நான் பார்க்கிறேன். அழக அழகான வடிவங்கள் அம்மைக்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சிற்பங்களை எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா வெறும் அழகா ஒரு சேலை கட்டி அந்த கொசுவத்தை வச்சு அந்த குருக்கள் ரொம்ப அழகா செய்வார். ஒரு சின்ன மாலையை போட்டா அந்த படிமம், அந்த திருமேனி அவ்வளவு அழகா இருக்கும். ஆனா என்ன பண்றான் நம்பாளு இப்ப? இவனுடைய பண, இவனுடைய செல்வ செருக்கை காட்டுவதற்காக வெள்ளி கவசம், வெள்ளியில கவசம் செய்யறேன்னு கொண்டு அந்த கவசங்களை செய்து அந்த அம்பாளுடைய உருவத்திலே போட்டு கை, மார்பு, காலு எல்லாத்தையும் போட்டு ஒரு முழுக்கையா வச்சிடறானுங்க.
அந்த தெய்வ சாநித்தியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தெய்வத்தினுடைய ஒளியை அந்த கவசங்களில் மூடுவதனாலே, மூடி இருப்பதனாலே என்னால் காண முடியவதில்லை. நான் ரொம்ப மனசு வருத்தப்படுவேன். ஆனால் வெள்ளி கவசங்கள் இல்லாமல் அழகிய அந்த புடவை அப்படி கொசுவி அப்படி அந்த அந்த குருக்கள் கொண்டு வந்ததை நிறுத்தி அந்த அம்பாளினுடைய காலில் கொண்டு வந்து வைத்து சாதாரணமாக காலில் இருக்கக்கூடிய அந்த கொலுசு மேலே ஆபரணம் ஒரு சின்ன மாலையை போட்டால் என்ன அழகா இருக்கு. அந்த மாதிரி சீதையை செய்து விட்டார்கள். உமிழ் சுடர் கலன்கள் நங்கை உருவினை மறைப்பது ஓரார். சீதையினுடைய அழகை அதை மறைப்பதை பற்றி அவர்கள் கவலையே இப்ப சிந்திக்கவே இல்லையே. அதை சொல்றான் கம்பன், அமிழ்தினை சுவை செய்தென்ன. அமிர்தத்தை போய் சுவை செய்ய முடியுமா ஐயா? அமிர்தத்துக்கு இன்னொரு சுவையை ஊட்ட முடியுமா? அதை விட ஒரு சுவை இந்த உலகத்திலே இல்லை என்பதுதானே முடிந்த முடிவு. ஆனா அதுக்கு போய் சுவை ஊட்டுகிறேன், அதுக்கு போய் இனிப்பு ஊட்டுகிறேன்னு ஒருவன் புறப்பட்டான் என்றால் அவனுடைய முயற்சி எவ்வளவு வீண் வேலை. அமிழ்தினை சுவை செய்தென்ன அழகினுக்கு அழகு செய்தார். அடா, அமிர்தத்துக்கு இனிப்பு ஊட்டுவது போல அழகுக்கு அழகு செய்தார். இமிழ்திரை பறவை ஞாலம் ஏழமை உடைத்து மாதோ. என்னடா இந்த உலகம் எவ்வளவு அறியாமை உடையது. சீதைக்கு செய்த அழகை பற்றி கம்பன் அப்படி பேசுகிறான். கம்பன் எங்கேருந்து இருக்கிறார்னா இங்கேருந்து தான் இருக்கிறார். அதை கண்ணகியை பார்த்து பேசுகிறான் கோவலன். பல்லிரும் கூந்தல் சின்மலர் அந்தியும், அழகாகிய அந்த கூந்தலிலே செலவாகிய மலர்கள், அப்படி கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ அழகா அப்படி வைத்தா என்ன அழகு இருக்கும். அதை விட்டுட்டு எல்லவள் மாலையோடு எண்ணற்றனர்கள் நல்ல ஒளி வீசுகின்ற மாலையை ஒன்று ரெண்டு போட்டு அதை போட்டு அமுக்கி இது என்ன வேலை பண்ணியிருக்காளோ உன்னுடைய தோழிகள், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறார்கள். எண்ணற்றனர்கள் பித்துக்கிட்டே அடிச்சு அவங்களுக்கு. நான நல்லகில் நரும்புகை அன்றியும் மான்மதச் சாந்தொடு வந்த தேவன்கள். அகில் புகை கூந்தலுக்கு ஊட்டுவது என்பது இயல்பு, அது போதுமே. ஏன் இந்த சந்தனத்தை பூரா உடம்பு பூரா அப்பி அனுப்பி விட்டுருக்காளுவோ? மான்மத சாந்தோடு வந்தது என்கள். திருமுலை தடத்தடை தொய்யில் அன்றியும் ஒரு கால் முத்தமுடு என்ன தொய்யில் அப்படி லைட்டு அந்த தொய்யில்னா தான் ஆரம்பி இந்த சினிமாவிலெல்லாம் பார்க்கலாம். இந்த பண்டைய காலத்து புராண படங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த நெற்றியிலெல்லாம் அப்படி பொட்டு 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 போட்டு அழகாக அப்படியே இந்த நெற்றி முகம் இதெல்லாம் கழுத்து இதெல்லாம் அதுக்கு தான் தொய்யில்னு பேருது. இது அழகழகாக அப்படியே. இப்போ அது என்ன சொல்கிறாங்க, மெகந்தி. இந்த மெகந்தி போடுறாங்கல்ல இப்போ, மெகந்தியை இப்போ உடம்பு பூரா போடுறான் தான் நியாயம். இப்போ பொம்பளை பிள்ளைங்க போட்டுருக்கிறது இந்த ஆம்பளை பசங்க போட்டுக்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் போட்டுக்கிறான், சட்டியை ஊத்தும் போட்டுறான் அந்த பயிர். அவ்வளோ மோசமாக இருக்குது மெகந்தி போடுறான். அது அந்த காலத்தில் அப்படிங்கும்போது தொய்யில் தொய்யில் எழுதுனா போதுமே, ஒரு கால் முத்தமுடு உற்றதையவன்கள். அப்படி தொய்யில் எழுதி அனுப்பியிருந்தா போதுமே, நல்ல முத்து மாலை எதற்காக இவர்கள் உனக்கு போட்டு அனுப்பியிருக்கிறாங்க? என்ன உற்றனர்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இதை படிக்கும்போது அப்படியே திருவள்ளுவர்கிட்ட நம்ம போவோம். அனிச்சப்பூ கால் களையால் பெய்தாள். அனிச்சப்பூ என்பது இந்த பூக்களிலே ரொம்ப நோய்மையானது. அதனுடைய இதழிலே நம்மளுடைய விரல் பட்டா அப்படியே அந்த இதழ் வாடி போயிடும். நம்முடைய மூச்சு காற்று அந்த அனிச்சப்பூ மேல பட்டா வாடி போயிடும். அவ்வளவு மென்மையும் நொய்மையும் உடையது அனிச்சப்பூ. அனிச்சப்பூவை எடுத்து அவள் கூந்தலிலே வைக்கிறாள். அது என்ன, அந்த அனிச்சப்பூ இன்னைக்கு ரெண்டு கிராம் வெயிட்டுன்னு வச்சுக்குவோமே, அதனுடைய காம்பு ஒரு அரை கிராம் வெயிட் இருக்குமா? ரெண்டு கிராம் வெயிட் உள்ள இந்த அனிச்சப்பூவை வச்சா அவ இடுப்பு அப்படியே இருக்குது. அந்த ரெண்டு கிராம் வெயிட்டுக்கு மேல இன்னொரு கால் கிராம் வெயிட் உள்ள அந்த காம்போடு சேர்ந்து அந்த அனிச்சப்பூவை அவ கூந்தலில் அணிந்து கொண்டாளாம். இடுப்பு பொசுக்குன்னு முறிஞ்சு போச்சான். அப்படின்னா இடுப்பு எவ்வளவு மென்மையானது, எவ்வளவு சின்னதுங்கிற. அனிச்சப்பூ கால் களையால் பெய்தாள். அனிச்சப்பூனுடைய காம்பை களையாம அவ கூந்தல்ல வச்சா அவ இடுப்புக்கு நல்ல படா பறை, அவ இடுப்பு முறிஞ்சு போச்சுடா அப்படின்னு அந்த தலைமகன் அப்படி பேசுவது போல. அப்பதான் அந்த பொண்ணுக்கு அவ்வளவு பெரிய குஷி வரும். இதெல்லாம் அந்த பயலுவ நலம் பாராட்டுதல்னு அப்பயும் ஆரம்பிச்சான். இப்ப நம்ம பசங்களாம் அப்படித்தான். ஆனா இவனுக்கு இலக்கியத்தன்மையா சொல்ல தெரியுமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் பெண்ணை நலம் பாராட்டுதல் என்பது இயல்பு, இயற்கை, அது இருக்க வேண்டிய ஒன்று கூட. இப்ப இங்க பாருங்க, திருமுலை தடத்திடை தொய்யில் அன்றியும் ஒரு கால் முத்தமுடு உற்றதை எவன்கள். நல்ல முத்து மாலையை சேர்த்து உனக்கு போட்டு அனுபவித்திருக்கிறார்களே, அதனால என்ன ஆயிடுச்சு? திங்கள் முத்து அரும்பவும் திங்கள் பொன்னுடைய நெற்றியிலே அப்படி முத்து முத்தமா வேர்வை வருது. இந்த வேர்வையை விடலாமா? சிறுகிடை வருந்தவும் அழகிய சின்ன இடை வருந்தவும் உனக்கு இப்படியெல்லாம் அலங்காரம் செய்து அனுப்பியிருக்கிறவர்கள் என்ன நினைச்சாங்க?
அப்படின்னு சொல்லி, மாசரு பொன்னே, வலம்புரி முத்தே, காசரு விரையே, கரும்பே, தேனே, அரும்பெறற் பாவாய், ஆறுயிர் மருந்தே, பெருங்குடி மணிகன் பெருமட மகளே. இந்த மாசரு பொன்னே வலம்புரி முத்தே கிட்டத்தட்ட அநேகமாக இங்கே இப்போ எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த பூம்புகார்னு ஒரு படம் வந்த பிற்பாடு அந்த பாட்டு எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு பகுதி தான். மாசரு பொண்ணுன்னா குற்றமற்ற பொன், தங்கம். அப்படி தங்கத்தை அப்படி கையில எடுத்து வச்சு பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு அது அழகாக, கண்ணுக்கு குளிர்ச்சியாக, கண்ணுக்கு இன்பத்தை தருகிறது அல்லவா? ஆக இப்ப கண்ணகியினுடைய அந்த உருவம் அவனுடைய கண்ணுக்கு குளிர்ச்சி. மாசரு பொன். வலம்புரி முத்து, முத்து என்பது ஊற்று இன்பம். முத்து மாலை மற்ற நகைகளை போடுறதை விட இந்த முத்து மாலையை போட்டோம்னா குளிர்ச்சி. இப்பொழுதும் பாருங்க, நல்ல உயர்ந்த முத்துக்களை கோர்த்து நம் மார்பிலே போட்டோம்னா, கழுத்துல போட்டோம்னா அது குளிர்ச்சி, ஊற்று இன்பம், உடலுக்கு இன்பம். கண்ணுக்கு பொண்ணு, உடலுக்கு முத்து. விரை என்று சொன்னால் காசர் விரைன்னா மனம், குற்றமற்ற மனம், வாசனை. அது அந்த சந்தனம் போல, அந்த புகை போல இருப்பது. கரும்பு சுவை, தேன் தேன் மொழி. இப்போ பல பெண்களுக்கு என்ன பேர் வைக்கிறோம்? தேன்மொழின்னு என்ன அர்த்தம்? தேன் எப்படி இனிக்குமோ அது போல அவள் பேசுகின்ற பேச்சு காதுக்கு இன்பமாக இருக்கிறது. அதனால பல பிள்ளைகளுக்கு தேன்மொழின்னே பேர் வைக்கிறோம். அது பேசினுச்சுன்னா மூணு மைலுக்கு அந்தாண்ட போய் நிற்பான் இவன். மொட்டை தலைச்சிக்கு கூந்தல் அழகின்னு பேர் வைக்கிற மாதிரி. இருந்தாலும் கண்ணகியினுடைய பேச்சு அப்படி இல்லை, அது தேன்மொழி தான். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உள என்றார் திருவள்ளுவர். அதை அப்படியே இங்க கொண்டு வந்து நம்ம இளங்கோவடிக கோவலுடைய கண் காணுவதற்குரிய அழகு, அவள் பேசுகின்ற அந்த பேச்சு கேட்பதற்கு இன்பம், அவளுடைய வாயிலே ஊறுகின்ற அந்த நீர் உண்பதற்குரிய இன்பம், கரும்பு போல கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து அவளுடைய மேனியிலே ஏற்படுகின்ற அந்த நாற்றம், அவள் பேசுகின்ற பேச்சு கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் இன்பம், அதாவது முத்துமாலையை போற்றுவது போல இந்த ஐந்து புலன்களிலே ஆற அனுபவிக்கின்ற தன்மையை அந்த கண்ணகியிடத்திலே இருக்கிறது என்று பாராட்டுகிறார். அதான் மாசரு பொன்னே, வலம்புரி முத்தே, காசரு விரையே, கரும்பே, தேனே, அரும் பெறற் பாவாய், பெறுதற்குரிய பாவை போன்றவளே. பாவைன்னா பெரும்பாலும் அந்த தெய்வ படிமங்களைத்தான் நம்ம பாவைன்னு சொல்லுவோம். அப்படி பாவை போன்ற தெய்வ படிமம் போல இருக்கக்கூடிய பெண்ணே,